மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நுவரெலியா கல்வி வலயத்தின் நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் எம் கணேஷ்ராஜ் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க இந்த விடுமுறை மத்திய மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்டுள்ளது. இவ்விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு சகல அதிபர்களுக்கும் மத்திய மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை உவா மற்றும் சப்ரகமுவ மாகாண பாடசாலைகளுக்கு தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தி ஓராம் திகதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தீபாவளியை முன்னிட்டு கிழக்கு மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கு மறுநாள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளதுடன் இதனை கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவும் உறுதிப்படுத்தியுள்ளது. இது குறித்து நேற்று வெளியிடப்பட்ட கடிதம் மூலமாக இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதில் பாடசாலை எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.